Idly கடை திரைப்படத்தின் இரண்டாம் நாள் வசூல். நடிகர் தனுஷ் இப்போது அதிகம் திரைப்பட இயக்கத்தில் ஆர்வம் காட்டி வருகிறார். பா பாண்டி, ராயன், நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் படங்களை தொடர்ந்து அவர் இயக்கி நடித்துள்ள திரைப்படம் தான் இட்லி கடை. தனுஷுடன் நித்யா மேனன், அருண் விஜய், ராஜ்கிரண், சத்யராஜ், சமுத்திரக்கனி, பார்த்திபன், ஷாலினி பாண்டே, இளவரசு உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். கடந்த அக்டோபர் முதலாம் தேதி வெளியான இப்படம் ஃபேமிலி என்டர்டெயினராக உருவாகியுள்ளது. இப்படம் ரசிகர்களிடம் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. தனுஷ் நடித்த நல்ல குடும்ப கதையுள்ள படங்களில் இந்த இட்லிகடை திரைப்படமும் முக்கியமான ஒன்றாகும். தனுஷ் ஒரு நல்ல நடிகர் என்பது அனைவரும் அறிந்ததே. தற்போது அவர் இயக்குனராகவும் தனது திறமையை வெளிக்காட்டி வருகிறார். அதற்கு உதாரணமாக இந்த இட்லி கடை படத்தை கூறலாம். ரூபாய் எண்பது கோடி பட்ஜெட்டில் உருவானதாக கூறப்படும் இப்படம் முதல் நாளில் இந்திய அளவில் ரூபாய் பதிமூன்று கோடி வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு நாள் முடிவில் இப்படம் மொத்தமாக முப்பது கோடி வரை வசூலித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.